ஹாய் யூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோம்னா தேங்காய் பர்ஃபி செய்கிறோம். இது செய்ய தேவையான பொருள்னு பார்த்தோம்னா தேங்காய் ஒரு கப்பு, அரை கப்பு வெல்லம். நமக்கு கலராக வேணும்னா வெல்லம் எடுத்துக்கலாம், இல்லை வெள்ளையாக தேங்காய் மாதிரியே வேணும்னா சர்க்கரை எடுத்துக்கலாம். நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். தேங்காய், வெல்லம், நெய் கொஞ்சம், இது மூணு தான் தேவை இந்த தேங்காய் பர்ஃபி செய்ய. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதோட கொஞ்சம் ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்துக்கணும். புளியை தேங்காய் புளி சேர்த்துக்கு தேங்காய் நெய்யில் வணக்கிடலாம். தேங்காயும் வெல்லத்தையும் போட்டு வணக்கியாச்சு. நல்லா இது சுண்டுட்டும், நல்லா வெந்து வரட்டும், சுண்டி வரட்டும். அந்த அளவு கெட்டியாயிடுச்சு. ரொம்ப மாவு தேய்ச்சி அதுக்குள்ளே. ஹாய்.